வணக்கம். அன்றைக்கி விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி பக்கம் புல்வாய்க்கரை வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 400 அடி, 250 அடிக்கு மோட்டார் கேட்டிருந்தாங்க. ஆனால் மோட்டார் 230 அடி கீழே இறங்கலை, 220 அடியில் நிப்பாட்டியிருக்கோம். மண் சரிஞ்சிருக்கு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட போரு. 1.5 இன்ச் டெலிவரி. காலையில் 9 மணி டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். 1700 what BLDC motor. Wire extra கேட்டாங்க, 300 அடிக்கு ஒயர் கொடுத்துருக்கோம். பேனல் வந்து 3 பேனல் தான். சேர் எப்படி வருது பாருங்கள் போரில், தெரியுதுங்களா? மண் சரிஞ்சிருக்குன்னு சொன்னால் நீங்கள் கேட்கல. ஃபுல்லாகவே மண் வருது. ஏன்னா சரிஞ்சிருக்கு போரு. 400 அடி தொந்து இருக்குது நிறையாவே. ஃபுல்லாகவே மண் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது சேறு சகதியாக கலந்து வருது. பேனல் வாரி பிராண்டில் 545 வாட்டில் 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 6 பேனல் வரைக்கும் லோடு கொடுக்கலாம் இந்த மோட்டாருக்கு. பிரேக்கர் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கோம், டிசிஎம்சி பிரேக்கர். காலையில் 9 மணிக்கு. இது ஒரு அரை ஏக்கர் தான் வயல் இவங்களுக்கு இருக்குது. இவங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமில் போட்டு கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே எலி வலை நிறைய இருக்குது. குட்டி இங்கே பாருங்கள், எலி வலை இருக்குங்களா? இந்த பக்கம் தண்ணி வருது பாருங்கள், குட்டி நிறையா வருது. எலி வலை குட்டி பாருங்களேன் மேலே வந்துக்கிட்டு இருக்குது. 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட போன்றதுனால எல்லாம் சகதியமாக இருக்குது. ஃபுல்லாகவே சேறு தண்ணி தான் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. எல்லாம் கிளியர் ஆச்சுன்னா தான் இம்ப்ளர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அடைக்கும் மண். ஆஃப் பண்ணி போட்டு கிளியர் பண்ணோன்னா தான் எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியே வரும். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுறதுனால ஒரு மணி நேரம் அதுலேயே டைம் வேஸ்ட் ஆகிடுச்சு. குழி தோண்டி காங்கிரீட் போட்டுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபுல்லாகவே மண்ணு தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் 12:15 இப்போது. இன்னமுமே வந்து சேர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. தண்ணியோட கலர் வந்து மாறவே இல்லை. 2 அடி ஆழத்தில் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. வாரி பேனல் 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 545 வாட்டு மோட்டார், 1700 what BLDC. இது இன்டர்னல் கண்ட்ரோலர் மோட்ரு. 800 மீட்ரு water maximum 10,000 litre 6 panel போடும்போது. MCB 16 CC MC breaker கொடுத்துருக்கோம். மல்டி ஃபங்க்ஷன் மீட்டரும் கொடுத்துருக்கோம். இப்போ சேர் இருக்கிறதுனால வேண்டான்னு சொல்லிட்டு 2 டேஸ் கழிச்சு போட்டுக்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. லைனெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வச்சுருக்கோம். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அதுக்கப்புறம் அவங்க பண்ணிப்பாங்க. காங்கிரீட் எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா எம்டி தோட்டம் தான் இருக்குது. பனைமரம் நிறையா இருக்குது. தண்ணி ஆனால் இன்னமுமே சேர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. காலையிலே வந்ததுனால ஓரளவுக்கு ஒர்க்கு முடிச்சிட்டோம். போர் வந்து 230 அடியில் மாட்டுறதுனால ஒரு 220 அடியில் நிப்பாட்டியிருக்கோம் மோட்டாரை. ஏன்னா ஃபுல்லாகவே போர் சரிஞ்சு மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால கீழே இறக்க முடியல. அது கீழே பைப்பை கட் பண்ணிட்டு அந்த லென்த்து வேண்டாம் மேலே போட்டுக்கிறேன்ட்டாங்க. 400 அடி, ஆனால் 220 அடியில் நிற்கிது மோட்டார். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். மண் கிளியர் ஆகலை, வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்குது. மண் எந்த அளவுக்கு வருதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிப்போம்.
எங்க எதுக்குண்ணே விட்டுற?